Friends, welcome to Akshitha and Anjali channel. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன போட்டாலும் கண்டிப்பாக வியூஸே போக மாட்டேங்குது. அதனால எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி, இருந்தாலும் தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டினியூவாக போடு போடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதனால் போடும் அப்படின்னு பார்க்குறேன். சரி, விருப்பம் இருந்தால் பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வந்து பட்ஜெட் போட்டு நம்ம வந்து இப்போ ஜாமான் வாங்கியிருக்கோங்க. பட்ஜெட்னால் நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, இந்த திருப்ப வந்து 2000க்குள்ளே நீ பர்ச்சேஸ் பண்ணி முடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரிவெஞ்ச் மாதிரி கேட்டாங்க, சேலஞ்ச் மாதிரி. முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேங்க. வாங்க என்னென்ன பொருள் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம இந்த மாதிரி ஜாமான் அந்த மாதம் வாங்கியே நான் தீபாவளிக்கு என்ன பண்டம் செய்யணும், அதுக்கு தக்கன ஜாமான் வாங்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிட்டேன். என்னெல்லாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 உளுந்த வடை, பருப்பு வடை, அப்புறம் சுசியம், அப்புறம் குலாப் ஜாமுன். பிள்ளைங்க வந்து நான் குலாப் ஜாமுன்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டேன். பிள்ளைங்க வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்களே, அவங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்க, அதனால் குலாப் ஜாமுன். அதுக்கப்புறம் இப்போ வேறு என்ன எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வேறு என்ன பஜ்ஜி, அவ்வளோதான். 2 வடை, பஜ்ஜி, சுசியம், இது மட்டும்தாங்க செய்ய போகிறேன். சரி வாங்க என்னென்ன பொருள் எவ்வளோக்கு வாங்கினேன்னு சொல்லிட்டு கடகடன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியுமோ நான் முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசை தான். மஞ்சள் வந்து நிறைய இருக்கிறனால திரும்ப திரும்ப பைசாலாம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இது பார்த்திங்கன்னா உளுந்து, கருப்பு உளுந்து, இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 97 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க அரை கிலோ. மேக்ஸிமம் நான் வந்து இந்த நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பிகினர் லெவலில் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் பருப்புகள் வந்து எடுக்காதீங்க. எனக்கு நான் பாருங்கள், நான் பருப்பு எல்லாமே லூஸ் ஐட்டம் தான் எடுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம ஜிஎஸ்டிலேருந்து தப்பிச்சிக்கலாம். நம்ம வந்து மால், சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி இடத்துல ஜாமான் வாங்குறப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மேபி யாருக்காவது தெரியாமல் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறேன். நம்ம வெளியில் சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரிலாம் வாங்கல ஜிஎஸ்டி போடுவாங்க. பேக்கெட் ஐட்டங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஜிஎஸ்டி உண்டு, இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு. இதுவே நம்ம வந்து இந்த மாதிரி லூஸ் ஐட்டங்களை வாங்கினா கிட்டத்தட்ட இது விவசாய உற்பத்தி பொருளை விவசாயிக்கிட்டேருந்து வாங்குற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அதுக்கு வந்து பேக்கெட் கிடையாது, இது வந்து கார்ப்பரேட் மாதிரி. ஸோ அதுக்கு ஜிஎஸ்டி உண்டு. நான் அதனால் அந்த மாதிரி பேக்கெட் ஐட்டங்களை பெரும்பாலும் எடுக்க மாட்டேன். தீராத விஷயங்கள் எடுக்க தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் எடுப்பேன். உளுந்து எதுக்காக எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து இங்கே வந்து பெரும்பாலும் கருப்பு உளுந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு அது வந்து லூஸில் வந்து இங்கே அவைலபிளாக இல்லை, அது கிடைக்காது. அதனால தான் நான் வந்து பேக்கெட்டில் எடுத்திருக்கேன். மற்றபடி நான் வாங்கியிருக்கிற அந்த தானியங்களாக இருக்கட்டும், அரிசி, கோதுமை, இந்த இது எல்லாமே வந்து லூஸ் தாங்க யூஸ் பண்ணுவேன், பிராண்டட்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடகடன்னு சொல்லிட்டு என்னென்னு பார்த்தலாமா, இது வந்து பருப்போட பண்ணுறதுக்காக பருப்பு, கடலைப்பருப்புங்க. இது எவ்வளோ எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே 1 கிலோவுக்கு உள்ளே எடுக்கணும் அப்படின்னு தாங்க நினச்சேன். அதே மாதிரி எல்லாமே 1 கிலோவுக்கு இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். பாருங்கள், 900 ஒரு 100 கிராம் தான் கம்மி, 100 கிராம் தான் 1 கிலோவுக்கு கம்மி. 76 ரூபா சம்திங் போட்டிருக்காங்க. அப்புறம் அரை கிலோ பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு வந்து நான் வந்து முறுக்கு வந்து ஃபஸ்ட்டே கன்ஃபார்மாக இல்லை, பண்ணவா வேணாமா டபுள் மைண்டட்லேயே இருந்தேன். ஒரு வேளை பண்ணலை அப்படின்னா இந்த மாவில் பொரிகடலை மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம முறுக்கு சுற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். ஆனால் என்னோடய பொண்ணுங்க வந்து எனக்கு இந்த மாவு திரித்து தர்றதுல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுனால நான் சரி அப்போ பண்ணிடலான்னு சொல்லிட்டு கடைசி பிளான் பண்ணி இப்போ முறுக்கு மாவும் திரித்து வச்சாச்சுங்க. பாருங்கள், என்னோடய பொண்ணு திரித்து எனக்கு வாங்கி கொண்டு தந்துட்டு போயிட்டா. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அதுக்கப்புறம் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். அது வந்து ஃப்ரீயாக கிடச்சிது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை பயிறு பாருங்கள், பட்ஜெட்டில் இருக்குது. விலையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. கடகடன்னு 36 ரூபா. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு எவ்வளோக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள், 96 ரூபாய்க்கு எடுத்திருக்கேங்க. எல்லாமே 1 கிலோவுக்கு உள்ள. இனிமேல் ஜாமான் வந்து நான் இப்படி தாங்க வாங்கணும்னு இருக்கேன். விவரம் தெரியாமல் தான் இத்தனை நாள் நானும் வாங்கிட்டு இருந்திருக்கேன் போல கிட்டத்தட்ட. ஆனால் நான் அதிகமாக சைவ சாப்பாடு தான் பண்ணுவேன். அதனால் எனக்கு பருப்புகள் அதிகமாக காலி ஆகும். ஸோ அதனாலேயே நான் வந்து பருப்பு டபுள் டபுளாக ஒரு 2 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி வாங்குவேன். இது பாருங்கள், 68 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. பாஸ்மதி ரைஸ் கிலோ 81 ரூபா தான் போட்டிருந்தாங்க. இது வந்து அரை கிலோ. எப்போதும் இந்த மாதிரி ஐட்டங்களை நான் ஒரு ஒரு கிலோ எடுப்பேன். இந்த திருப்பி என்ன பண்ணேன், ஒரு டைம் போடுற மாதிரி ஜாமான் வாங்குவோம், அப்போ தான் பட்ஜெட்டுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சீனி வந்து 40 ரூபா. சீனி 40. நான் கடகடன்னு விலையெல்லாம் இல்லை ஷோ பண்ணிடுறேன். நான் தப்பாக சொன்னாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 93 ரூபாய்க்கு சிறுபருப்பு வாங்கியிருக்கேன். மல்லி 20 ரூபா. அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸ், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு இல்லை, என்னோடய நெய்பருக்கு. அந்த அக்கா வந்து எனக்கு இந்த கிளிப்பு மட்டும் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கிட்டே இருந்ததுனால அதையும் சேர்த்து வீடியோ எடுத்துக்கிறேன். இதோட சேர்த்து நம்ம பில்லு வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1985 வந்துச்சு. அந்த இதை கழிச்சோன்னா 1935 அந்த மாதிரி தாங்க வரும். இந்த தீபாவளிக்கு நான் எவ்வளோ, என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு சேலஞ்ச் மாதிரி கொடுத்தாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீ சிக்கனமாக பர்ச்சேஸ் பண்ணுற நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நானும் பண்ணிட்டேன். இதை வந்து சுசியத்துக்கு வந்து நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி முக்கி போடுவோம் இல்லையா, அது மைதா மாவு. இது பச்சை பட்டாணி கொஞ்சமாக இருக்கட்டும்னு எடுத்தாச்சு. அப்புறம் பத்தி காலியாயிருச்சு. நானும் பத்தி எனக்கு வந்து கமெண்ட்ஸில் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த சைக்கிள் தி பகத்தியை தவிர மீதி ஏதாவது ஃப்ளேவராக இருக்கிறது எந்த பத்தி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் ஒரு ஒரு பத்தியாக வாங்கி பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டேங்குது. பாப்போம் இந்த திருப்பி இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது எல்லாமே சேர்ந்து இந்த திருப்பி எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு 1985 ரூபா தாங்க என்னோடய பில்லு அமௌண்ட்டு. அது பில்லை எடுத்து காமிக்கலான்னு பார்க்குறேன், பில்லு கையில் கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் 50 ரூபா லெஸ் பண்ணி 1930 ரூபா தான் என்னோட இது. என்னோடய ஹஸ்பண்ட் கொடுத்த சேலஞ்சில் நான் வின் பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த நீங்கள் எல்லோரும் தீபாவளிக்கு ஜாமான்லாம் வாங்கியாச்சா, எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து நம்ம சேனலில் தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். பண்டம் நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸில் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.